ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பெண்ணை பத்தி பார்க்க போறோம். அந்த பெண்ணுடைய பேர் வந்து அருணிமா சின்ஹா. ஓகேங்களா? இவங்க உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெண். இவர்களது வயது பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயது. இருபத்தி ரெண்டு வயது நிரம்பிய இந்த பெண் ஒலிம்பிக்ல ரொம்ப ஆர்வமுடைய ஒரு பெண் பார்த்துக்கோங்க. இவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம், ஓகேவா? இது வந்து நம்ம கேட்கும் போது நமக்கு ஒரு அதாவது ஒரு மோட்டிவேஷனா கண்டிப்பா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே. அந்த பெண் பாத்தீங்கன்னா ஒரு டெல்லிக்கு போயிட்டு இருக்காங்க. டெல்லிக்கு ஒரு வேலை விஷயமா போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க கழுத்துல வந்து தங்க செயின் போட்டிருக்காங்க. அந்த செயினை பறிக்கிறதுக்கு நான்கு திருடர்கள் அவங்கள சுத்தி வளைச்சிட்டாங்க ட்ரெயின்ல. ஒரு அசம்பாவிதம் நடக்குது. அந்த இடத்துல அவங்க வந்து ஆல்ரெடி ஸ்போர்ட்ஸ் பிளேயர்னால அவங்க வந்து தற்காப்புக்காக அவங்க அவங்க கூட வந்து போட்டி போடுறாங்க. அதாவது அவங்க கூட சண்டை போடுறாங்க. அவங்க பறிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க திருடர்கள். அதை எதிர்த்து இவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணி சண்டை போடுறாங்க. சோ இது போயிட்டே இருக்கும்போது சண்டை அதிகமாகுது. அவங்களால தடுக்க முடியல. அவங்க ஆப்போசிட்டா அவங்க எதிர்க்கிறனால திருடர்கள் கோபம் அடைஞ்சு என்ன செய்யறாங்கன்னா அப்படியே அவங்கள தூக்கி ட்ரெயினுக்கு வெளியே வெளியில போட்டுறாங்க. அப்போ அந்த பெண் என்ன ஆயிடுது, அந்த பெண்ணோட ஒரு கால் வந்து செதஞ்சிடுச்சு. சோ ஒரு கால் நல்லா இருக்கு, ஒரு கால் செதஞ்சிடுச்சு பாத்துக்கோங்க. அப்ப கரெக்டா பதினோரு மணி நேரமா வெறும் ட்ரெயின் தண்டவாளத்திலே இருக்கிறாங்க. அவங்கள வந்து காப்பாத்துறதுக்கு அங்க ஆள் கிடையாது. அப்ப அந்த பக்கமா திரியிற நாய்கள் வந்து அந்த ரத்த வாடைக்கு ஒரு பெண் தனியா அடிபட்டு கீழே கிடக்குறாங்க, எழுந்திருக்க முடியாம. நாய்கள் வருது போகுது, நாயை விரட்டுறது, கல்லை விட்டு விரட்டுறது. அந்த பொண் வந்து அவ்வளவு ஜாக்கிரதையா அந்த பெண் பதினோரு மணி நேரமா அந்த வலியை அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க. பதினோரு மணிக்கு அப்புறம் அவங்கள வந்து காப்பாத்துறாங்க, மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது நைட் ஆயிடுது. அன்டைம் அவங்களுக்கு உடனே தீவிர சிகிச்சைக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது டாக்டர்ஸ்க்கு. சோ அப்ப வந்து மயக்க மருந்து கிடைக்கல, மயக்க மருந்து இல்ல. மயக்க மருந்து கொடுத்தாதான் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியும். சோ மயக்க மருந்து இல்ல, நாளை காலையில வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு கால்லயுமே என்ன ஆயிடுமா, அவ்வளவுதான், ரெண்டு காலுமே எடுக்கிற சூழ்நிலை வந்துரும். அந்த அளவுக்கு அடிபட்டு இருக்குது. சோ அப்ப அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா டாக்டர்ஸ் கிட்ட, நான் பதினோரு மணி நேரம் நான் தாங்கின இந்த வலிய நீங்க இவ்வளவு நேரம் தாங்க முடிஞ்ச எனக்கு நீங்க எனக்கு மருந்தே கொடுக்காம எனக்கு மயக்க நிலையை அடையாம நீங்க இந்த காலை ஆபரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வலிமையோட அந்த பெண் சொல்லியிருக்காங்க. ஏன் சொன்னாங்கன்னா, அவங்க ஓடுறதுக்கு அவங்களோட கால்கள் முக்கியம், ஒரு கால் போனாலும் ஒரு காலை வச்சு நான் ஓடிடுவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கையில எனக்கு மயக்க மருந்து கூட தேவையில்லைன்னு சொல்லி ஆபரேஷன் ஒரு கால்ல பண்ணியிருக்காங்க, மயக்க மருந்து இல்லாம. இந்த பெண் பேர் பாத்தீங்கன்னா அருணிமா சின்ஹா, அருண் அருண்மினா சின்ஹா சின்ஹா அந்த பெண்ணோட பேரு. மறு மயக்க மருந்து இல்லாம ஒரு காலை ஆபரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. சோ அப்ப அதுக்கப்புறம் அவங்களால பெயின் தாங்க முடியாம மூணு நாள் மயக்க மருந்துல மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு மூணு நாள் பாத்தீங்கன்னா படுத்தே இருந்திருக்காங்க. சோ மூணு நாள் படுத்திருந்து நாலாவது நாள் அவங்களுடைய தாய்மாமன் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. அவர் கேக்குறாரு, ஏன் பாப்பா உனக்கு மலை ஏறுறதுன்னா ரொம்ப பிடிக்கும் தானே பாப்பா அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு கால் இல்லாத சூழ்நிலையில அவர் வந்து தன்னம்பிக்கை என்கிற ஒரு காலை அந்த பெண் மனதுல ஆழமா சொல்றாங்க. உனக்கு மலை ஏறுறது ரொம்ப பிடிக்கும் தானே பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண் சொல்றாங்க, ஆமா மாமா அப்படின்னு சொல்லும் போது அந்த அவங்க மாமா சொல்றாங்க, மலை ஏறுறதுக்கு ரெண்டு கால் இருக்கணும்னு அவசியம் இல்ல, உன் மனசுல தன்னம்பிக்கை இருந்தா கண்டிப்பா உன்னால மலை ஏற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறாங்க. அந்த பெண் ரெஸ்ட்ல இருக்காங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு நாலு மாசம் ஒரு காலோட நாலு மாசம் ஒரு கால் வந்து, அதாவது நிறைய விஷயங்கள் அந்த காலுக்கு அவங்க செயல்பட்டு, அதாவது இயற்கை அல்லாட்டாலும் செயற்கையா பொருத்தி அவங்க ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ட்ரைனிங் எடுத்துட்டு கரெக்டா நாலாவது மாசம் முடிஞ்சு எவரெஸ்ட் மலையை ஏறி போயிட்டு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச்ல அவங்க எவரெஸ்ட் மலைக்கு போயிட்டு இருந்ததா அவங்க சாதனை இருக்குது. எப்படி இது வந்து சாத்தியம் சொல்லுங்க? இது எப்படி சாத்தியம்? அந்த என்ன சா எதுல அவங்க வந்து ஜெயிச்சாங்க தெரியுங்களா? எவரெஸ்ட் மலை ஏறினதுல அவங்க ஜெயிக்கல. எங்க அந்த நாலு மாசம் அவங்க ட்ரைனிங் கத்துக்கிட்டாங்க தெரியுமா? எப்படி ஒரு கால் இல்லாம ஒரு கால் செயற்கை காலை வச்சு நம்ம எப்படி மலை ஏற முடியும் அப்படிங்கிற பயணத்தை எங்க ஆரம்பிச்சாங்க தெரியுமா? அவங்க நான்கு திருடர்களால் எந்த இடத்துல தள்ளப்பட்டாங்களோ, மரணத்தின் விளிம்புல எங்க அவங்க கீழே விழுந்து பதினோரு மணி நேரம் வலிய தாங்குனாங்களோ, அதே தண்டபாளத்துல வச்சு அவங்க அதே தண்டபாளத்துல மட்டும்தான் நாலு மாசமா அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த இடத்துல நீ விழுகிறியோ அந்த இடத்துல இருந்து உன்னோட வழியில இருந்து ஒரு வாழ்க்கைக்கான வழியை நீ தேர்ந்தெடுத்து போன்னு சொல்றாங்க. அந்த மரணத்தின் விளிம்பில் விழுந்த இடத்துல இருந்து அவங்களோட மலைய தொடுற ஒரு பெரிய இலக்கவே தொட்டிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். சொல்லுங்க, நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு இடத்துல நம்ம விழுந்துட்டோம், பினான்சியலா இருக்கட்டும், இல்ல யார் மேலயாவது ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயங்கள், ஒரு மனுஷனை நம்பணும், தோத்து போயிட்டோம், இல்ல ஒரு பிசினஸ்ல தோத்து போயிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகாம அந்த இடத்த விழுந்த இடத்துல இருந்து திரும்ப நம்மளோட வெற்றியை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுல இந்த இந்த உங்களோட வாழ்க்கை வரலாறு நமக்கு உணர்த்துது. உண்மைதாங்க. ஒரு நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு ஒதுங்கி போகாம அந்த இடத்துல இருந்து எப்படி என்னோட வெற்றியோட இலக்கை நான் தொட போறேன் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியம். இந்த கதைய கதையா கேட்காம நம்மளோட வாழ்க்கை பயணமா எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா சொல்றேன், பாக்குற வீடியோ பாக்குற அனைவருல At least at least hundred பேராவது இதுல ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா விழுந்த இடத்துல இருந்து எந்திரிப்போங்க. விழுந்துட்டா ஒரு மனுஷன் விழுந்தா ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. விழுக விழுகதான் நமக்கு வலிக்கும் பாத்தீங்களா? அந்த வலி வரும்போதுதான் நம்ம வாழ்க்கையோட வலி அதுல இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? சோ கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க, விடாமுயற்சியை விட்டுறாதீங்க. நம்மளோட நம்மளோட இலக்கு நம்ம கீழே விழுக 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 இலக்கை தொட்டுக்கிட்டே இருக்கோம்னு அர்த்தம். சரிங்களா? தொடர்ந்து விழுந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு பயணிப்போம். அனே அனைவருமே முயற்சி செய்து வெற்றியை வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையை மாற்றுவோம். ரொம்ப நன்றி. Thank you so much. So பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் என்னோட பேச்சை கேட்ட எல்லா அன்பு செல்வங்களுக்கும் நன்றி.